ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் உடனடியாக அவசர சட்டம் கொண்டு வர மத்திய அரசை வலியுறுத்தி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பொதுமக்கள், வணிகர்கள் உட்பட தமிழகத்தின் ஒட்டுமொத்த மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பீட்டா அமைப்பை தடை செய்யவும் போராட்டக்காரர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு நடத்த மத்திய அரசு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி சென்னை மெரினாவில் நான்காவது நாளாக இன்றும் மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக முழக்கமிட்டு அறவழியில் மாணவர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு நடத்த வலியுறுத்தியும் பீட்டா அமைப்பை தடை செய்ய கோரியும் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், தமுக்கம் மைதானம், உசிலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நான்காவது நாளாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், பொதுமக்கள், குழந்தைகள், வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் சுமார் ஆயிரம் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்கள் இயக்கப்படவில்லை. ஜல்லிக்கட்டுக்கு மத்திய அரசு உடனடி ஆதரவு அளிக்க போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். திருச்சியில் திரையரங்குகள், தனியார் பள்ளிகள், தொழிற்சங்கங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி, காந்தி மார்க்கெட் பகுதிகளில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. பீட்டா அமைப்பை தடை செய்ய கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் வலியுறுத்தினர். தமிழர்களின் கலாச்சாரத்தை போற்றும் ஜல்லிக்கட்டு போட்டியினை நடத்தக்கூடாது என்ற பீட்டா அமைப்பினை கண்டித்தும் ஜல்லிக்கட்டுக்கு அவசர சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த கோரியும் காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் இருந்து காளையை நீக்க வலியுறுத்தியும் விழுப்புரம் மாவட்டத்தில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. விழுப்புரம், செஞ்சி, திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளன. ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாகவும் பீட்டா அமைப்பை தடை செய்ய வலியுறுத்தியும் ஆத்தூரில் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. கெங்கவள்ளி, தம்மம்பட்டி, தலைவாசல், வீரகனூர், பெத்தநாயக்கன்பாளையம், வாழப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வணிகர்கள் தாமாகவே முன்வந்து கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தடையை மத்திய அரசு உடனடியாக நீக்க அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் தொடர்ந்து நான்காவது நாளாக அறவழி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோல் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக லாரி உரிமையாளர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கான தடையை உடனடியாக நீக்க வலியுறுத்தி புதுக்கோட்டை, அறந்தாங்கி உள்ளிட்ட பகுதிகளில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூரில் பின்னலாடை தொழில்துறையினர் மற்றும் தொழிற்சங்கத்தினர் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பின்னலாடை நிறுவனங்கள் மற்றும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. காளைகளை காட்சிப்பட்டியலில் இருந்து நீக்க வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டத்தில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தனியார் மினி பேருந்துகள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. ஜல்லிக்கட்டு நடத்த கோரி தமிழகம் முழுவதும் மாணவர்கள், இளைஞர்கள், முகநூல் நண்பர்கள் இணைந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் மாணவர்களுக்கு ஆதரவாக வணிகர்கள், ஆட்டோக்கள் என அனைத்து தரப்பினரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பீட்டா அமைப்பை இந்தியாவிலிருந்து வெளியேற்ற வலியுறுத்தினர். ஜல்லிக்கட்டை நடத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தருமபுரியில் மாணவர்கள், வணிகர்கள், ஹோட்டல் உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆட்டோ மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கக் கோரி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்திற்கு பொதுமக்கள் உள்பட அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஜல்லிக்கட்டு நடத்த வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அறப்போராட்டங்கள் நடைபெற்றன. திருத்தணி, திருவேற்காடு, பூந்தமல்லி, பொன்னேரி, திருவொற்றியூர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற போராட்டங்களில் மாணவர்கள், பொதுமக்கள், வியாபாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்கள், ஆசிரியர்கள், மகளிர் அமைப்பினர் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று தொடர் போராட்டத்தில் பங்கேற்றனர். மத்திய அரசுக்கு எதிராக கண்டன குரல்களை அவர்கள் எழுப்பினர். ஜல்லிக்கட்டு நடத்த மத்திய அரசு அவசர சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியில் போராட்டக்காரர்கள் மற்றும் தமிழ் அமைப்புகள் பன்னிரண்டு மணி நேர பந்த் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். ஆட்டோ, டெம்போக்கள் இயக்கப்படாததுடன் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திரையரங்குகளில் பகல் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.